வணக்கம். இப்போது எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டிகிரி படித்தவர்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்சி வந்திருக்குது IDBI பேங்க்கில். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில் புரியும். இன்னைக்கு ஏழு நவம்பர் ஸ்டார்ட் ஆகுது. இதற்கான லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பதினாறு நவம்பர். நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் சீக்கிரம் இன்றைக்கே விண்ணப்பிக்க பார்த்துக்கோங்க. இதோட டோட்டல் வேக்கன்சி பார்த்திங்கன்னா thousand vacancy all over India. அப்புறம் இது வந்து எனி டிகிரி படித்து யாருனாலும் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். அப்புறம் இதோட ஏஜ் லிமிட் மினிமம் பார்த்திங்கன்னா இருபது வயதாகட்டும், அதிகபட்ச வயது பார்த்திங்கன்னா இருபத்தைந்து வயதாகவும் இருக்கணும். இப்போது எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினர்களுக்கு மூன்று ஆண்டுகளும், பிடபிள்யூடி பிரிவினர்களுக்கு பத்து ஆண்டுகளும் தளர்வு கொடுக்குறாங்க. அப்புறம் இது சம்மந்தமாக இப்போ இந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபீஸ் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி பிரிவினருக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா எக்ஸ்க்ளூடிங் ஜிஎஸ்டி, அதர்ஸ் ஆயிரத்தி ஐம்பது ரூபா எக்ஸ்க்ளூடிங் பி ஜிஎஸ்டி. அப்புறம் இந்த ஜாப் வந்து அப்ளிகேஷன் போடுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து passport size photo latest white பேக்ரவுண்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் சிக்னேச்சர். அப்புறம் அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிக்ளரேஷன் ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மெட்டை நீங்கள் எழுதி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் லெஃப்ட்டு தம், நீங்கள் படித்த டிகிரி சர்டிஃபிகேட், இவ்வளோ தான், வேறு எதுவுமே தேவையில்லை. இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் விண்ணப்பிக்க போய்க்கோங்க. அப்புறம் இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா இதுக்கு டோட்டலாக ஆல் ஓவர் இந்தியாவில் எவ்வளோ வேக்கன்சின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைனாக சொல்கிறேன். ஜென்ரல் கேட்டகரிக்கு நானூற்றி நாற்பத்தெட்டு, எஸ்சி பிரிவினருக்கு நூற்றி இருபத்தேழு, எஸ்டி பிரிவினருக்கு தொண்ணூற்றி நாலு, ஓபிசி பிரிவினருக்கு இரநூத்தி முப்பத்தொன்று, இடபிள்யூஎஸ் பிரிவினருக்கு ஹண்ட்ரட். டோட்டலாக இவ்வளோ ஆட் பண்ணிங்கன்னா all over India thousand vacancy வரும். ஸோ இது வந்து நல்ல ஜாப் வேக்கன்சி. டிகிரி படித்தவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய WhatsApp நம்பர் கொடுக்குறேன், nine five double zero nine double four six double four. டவுட்டில் எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் இதுக்கு மெசேஜ் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு விண்ணப்பிக்க தேவையான வெப்சைட்டும் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேன். ஸோ அதனால் மறக்காமல் இன்றைக்கே விண்ணப்பிச்சுக்குவாங்க. ஏன்னா நாட்கள் வந்து ரொம்ப கம்மி. நவம்பர் பதினாறு லாஸ்ட் டேட்டு, இன்றைக்கி நவம்பர் ஏழு. அதனால் இன்றைக்கே விண்ணப்பிக்க பார்த்துக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you so much.